இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாமன் திரைப்படத்தை பற்றி தான். ஒரு நாள் ஃபுல்லாகவும் நான் எமோஷ்னல் சீனை பார்த்தாலும் சென்டிமெண்ட்டான சீனை பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக இந்த படத்தை போய் நீங்கள் பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த படமே எடுத்து வச்சுருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேருக்கு உண்டான சென்டிமெண்ட் வேணுமா? இந்தா எடுத்துக்க. அக்கா தம்பி அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற சென்டிமெண்ட்டாக இந்தா எடுத்துக்க. தாத்தா பாட்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சென்டிமெண்ட் வேணுமா? இந்தா எடுத்துக்க. மாமா மருமகன் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சென்டிமெண்ட் வேணுமா? இந்தா எடுத்துக்க. அப்பா மகள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சென்டிமெண்ட் வேணுமா? இந்தா எடுத்துக்க அப்படின்னு இந்த படம் ஃபுல்லாகவே ஒரே சென்டிமெண்ட்டு எமோஷனல் சீனாகவே இருக்கும். கர்ச்சிப்பு, துண்டு, முடிஞ்ச பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் கண்ணீர் தொடச்சிட்டே இருக்கணும், அது நனைஞ்சே போயிடும். அந்த அளவுக்கு சென்டிமெண்ட் பிளாக் நிறைஞ்ச படம் தான் இந்த மாமன் படம். Welcome to Akshara digital டிவியின் சினிமா நிகழ்வுகள். நான் மாணிக்கம் அல்லிமுத்து. மாமன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Soori, ஐஸ்வர்யா லக்ஷ்மி ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை prasanth pandiyaraj அவங்க இயக்கியிருக்காங்க. கதை பார்த்தீங்கன்னா சூரியோட கதை தான். Soori கதை எழுதி prasanth pandiyaraj திரைக்கதை எழுதியிருக்காரு. தயாரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்க் ஸ்டுடியோ கீழே கே குமாரால் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஹேஷாப் அப்துல் வஹாப் அப்படிங்கிற மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படம் முழுவதும் ஒரு இதமான மியூசிக் வந்து நம்ம கேட்க முடியுது. கேட்கறதுக்கும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இந்த எமோஷனல் சீனுக்கு ஏற்ற மாதிரி அவர் மியூசிக் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்தில் நடிச்சவங்கன்னு பார்த்தா ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகர், பாலமுருகன், சுவாஸ்திகா, பாபா பாஸ்கர், மேலும் கீதா கைலாசம், ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அக்காவுக்கும் தம்பிக்கும் உண்டான பாச போராட்டத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அக்கா பையனுக்கும் தாய் மாமனுக்கும் உண்டான பாச போராட்டத்தை தான் ஒரு படமாகவே எடுத்திருக்காங்க. இதனால் இவங்களுக்கு நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அந்த சிக்கல்ல இருந்து அவர் எப்படி வெளியே வர்றாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய முக்கியமான கரு. Soori அவர்கள் கருடன், விடுதலை இந்த மாதிரி படங்களை, ஹிட்டான படங்களை கொடுத்துட்டு தன்னோட நடிப்புக்கு வந்து புல் தீனியை போட்டு இந்த படத்தில் ஃபுல் அண்டு ஃபுல் ஒரு ஹோம்லி கெட்டப்பாகவே இருக்கார். அதை வந்து அவர் நடிச்சிருக்காருன்னா சூரியோட நடிப்பு அபாரமாகவே இருக்குது. அவரை நடிப்பை பற்றி நாம் எதுவும் சொல்ல முடியாது. ஏற்கனவே நடிப்பில் அவர் நிரூபிச்சிட்டாரு, நான் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பேன் அப்படின்னு. ஆனால் இதுலேயும் இந்த அளவுக்கு நடிப்பாருன்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. இந்த படத்தில் இன்னும் அவர் கொஞ்சம் ஸ்டைலிஷாகவே காமிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸ்டைலிஷாகவே இருக்கார். இனிமேல் கொஞ்சம் ட்ரெண்டான படங்கள்லையும் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் காட்டியிருக்காருன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி டான்ஸ்லேருந்து எல்லாமே ஓரளவுக்கு முன்னேறி இருக்காருன்னு தான் நம்ம சொல்லலாம். படத்தின் கதாநாயகி aishwarya lekshmi அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
சூரியுடைய அக்கா மகனாக நடிச்சிருக்கிறவர் பிரதீக் சிவன். இவர் வந்து பிரசாந்த் பாண்டியராஜனுடைய மகன் தான். அவரையே நடிக்க வச்சிருக்காரு. அவரும் அந்த பிரதீக் சிவனும் தனக்கு கொடுத்த கேரக்டரை வந்து அருமையாக பண்ணியிருக்காரு. அவன் செய்கிற சின்ன சின்ன குறும்புகளையும் நம்மளால் ரசிக்க முடியுது. இது சூரிக்கும் பிரதீக் சிவனுக்கும் இருக்கின்ற ஒரு பாச போராட்டத்தை தான் இந்த படத்தை வந்து ரெண்டரை மணி நேரமாக எடுக்க விரும்பியிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நாற்பது நிமிடம் இந்த படத்தை நம்மளுக்கு தெரியாமல் நாமளே அழுதுருவோம். அந்த அளவுக்கு ஒரு எமோஷனலான படம். சூரியுடைய அக்கா மகனான பிரதீக் சிவன் வந்து எப்போ பாரு சூரிக்கிட்டேயே இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. தூங்கும் போதும் சரி, விளையாடும் போதும் சரி, சூரிக்கிட்டேயே இருக்கணும்னு சொல்லி இருக்காரு. சூரிக்கிட்ட ரொம்ப பாண்டாக இருக்காரு. தன்னுடைய அப்பாவை கூட கண்டுக்கிறது இல்லை, சூரிக்கிட்ட தான் எப்பவுமே படுத்து தூங்குறாரு. கல்யாணமான பிறகும் சூரிக்கிட்ட தான் படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. இதனால் வர்ற பிரச்சனைகள் தான் இந்த படமே. நீங்கள் வந்து எமோஷனலான படங்களை இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்குறேன், பார்த்து அழக்கூடிய ஆள்னா அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இந்த படத்துக்கு நீங்கள் போகலாம். ஒவ்வொரு சீனுமே வந்து எமோஷனலாகவே தான் இருக்கும். ஒவ்வொரு சீனுமே சென்டிமெண்ட்டை போட்டு தாக்கி இருப்பாங்க. எங்கடா சென்டிமெண்ட்டை காணோம் அப்படின்னு பார்த்தா அடுத்த சீனே உங்களுக்கான வேற ஒரு சென்டிமெண்ட் வச்சிருப்பாங்க. சரி, அக்கா தம்பி சென்டிமெண்ட் தான் இருக்கு, சரி வேற சென்டிமெண்ட் எதுவும் இல்லையேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உடனே வேற ஒரு சென்டிமெண்ட் கொண்டு வந்துருவாங்க. தாத்தா பாட்டி அவங்களுக்குள்ள இருக்கிற நடக்கிற ஒரு பாச போராட்டம், அந்த சென்டிமெண்ட்டை கொண்டு வந்துருவாங்க. அடுத்தது வேற என்னடா இந்த சென்டிமெண்ட் இல்லை வேற சென்டிமெண்ட் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட சென்டிமெண்ட் கொண்டு வந்துருவாங்க. அடுத்த சீனு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சென்டிமெண்ட் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். சரி, என்னடா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சென்டிமெண்ட் தான் இருக்குது, வேற எதுவும் கிடையாது அப்படின்னா ஓகே, மாமா அக்காவோட சென்டிமெண்ட் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, அதையும் நீங்கள் அந்த எமோஷனலையும் நீங்கள் எமோஷனல் ஆகிக்கலாம். இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் எமோஷனல் ஆகக்கூடிய அவ்வளவு விஷயமும் இந்த ஒரே படத்தில் இருக்குது. நீங்கள் தாராளமாக இந்த படத்தை போய் தேட்டரில் உட்காந்து பாருங்கள். ராஜ்கிரண் அவர்கள் சூரியோட தாத்தாவாக நடிச்சிருப்பாங்க. அவர் ராஜ்கிரண் எப்படி நடிப்பாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அவர் அவருடைய கொடுத்த கேரக்டருக்கு அவர் சூப்பராக நடிச்சிருந்தார். அவருடைய சென்டிமெண்ட் சீனெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு நம்மளுடைய தாத்தா பாட்டி ஞாபகமெல்லாம் வந்துடும். இன்னுமே அவங்க ஒத்துமையாக இருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, ஆனால் இன்னுமே ஒற்றுமையாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தில் ராஜ்கிரனும் விஜய் சந்திரசேகர் அவர்களும் அருமையாக நடிச்சிருப்பாங்க. அடுத்து சுவாசிகா. சுவாசிகா பற்றி சொல்லணும்னா தனது தம்பியை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்காத அந்த நேரத்திலையும், தனக்கு வளைகாப்பு நடக்கும்போது கல்யாணமாகாத எந்த பையனும் மஞ்சளும் குங்குமமும் தடவிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த முறையில் சொல்லும்போது, கல்யாணமாகாத பையன்தானே பண்ணக்கூடாது, ஒரு அப்பாவா பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி தம்பியை விட்டு கொடுக்காத இடத்துலையும் சரி, தம்பி மேலே வச்சுக்கிற பாசத்துலையும் சரி, அவங்களுடைய நடிப்பை வந்து இன்னுமே மெருகேற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். லப்பர் பந்தில் அவங்க நடித்ததை விட இந்த படத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதை ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அதுக்கேற்ற நடிப்பை போடணுங்கிறனால அவங்க இன்னுமே கொஞ்சம் அழகாக தான் நடிச்சிருக்காங்க.
தனது நடிப்பு திறமையை முழுமையாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான ஒரு சீன் எப்படின்னா, சூரிக்கும் பிரதீக் சிவன் பிறக்கும் போதே அந்த பாசத்தை வந்து அருமையாக சொல்லியிருப்பாங்க. பிரதீக் சிவன் பிறக்கும்போது கொடி சுற்றி தான் பிறந்திருப்பார். கொடி சுற்றி பிறந்தா மாமனுக்கு சேராது, மாமன் கைகளில் அந்த குழந்தைய வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம சூரிய அழுதுகிட்டே ஒரு ஓரத்தில் நின்றுருப்பாரு. யோசிக்காம மறுபடியும் அழுதுட்டு இருந்தவர் ஓடி போய் அந்த குழந்தைய அப்பாவை தட்டி விட்டுட்டு அவர் போய் வாங்கிட்டு நிற்பார். அந்த அளவுக்கு வந்து குழந்தையின் மேலே அந்த அளவுக்கு பாசமாக இருப்பார். அந்த அளவுக்கு தன் அக்கா பையன் மேலே பாசமாக இருக்கிற ஒரு ஆள். பையனுக்காக சண்டை போடுற இடத்துல ஆகட்டும் ஒரு தேர்ந்த நடிப்பை வந்தே காட்டியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையும் பையனுக்கான அன்பை செலுத்திட்டே இருக்காரு. தூங்கும்போது கூட பையன் கூட தான் தூங்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு சீன்லையுமே வந்து சென்டிமெண்ட்டாக அள்ளி தெளிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பிரதீக் சிவன் சின்ன பையனாக இருந்தாலும், ஆறு ஏழு வயசு பையனாக இருந்தாலும் அவனுடைய நடிப்பு வந்து கொஞ்சம் இயல்பாகவே இருக்குது. முதல் இரவில் ரெண்டு பேருக்கு இடையில நான் இங்கே தான் படுப்பேன் அப்படிங்கிற சொல்கிற இடத்துல ஆகட்டும், அதாவது சூரிக்கு லக்ஷ்மி ஐஸ்வர்யா லக்ஷ்மிக்கு மேரேஜ் நடக்கும்போது நான் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி குழந்தைத்தனமாக விளையாடும் போதாகட்டும், அவனுடைய குழந்தைத்தனத்தை வந்து நாம் ரசிக்கும்படியாக இருக்குது. அதே மாதிரி மாமா வேற ஊருக்கு போகிறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அழுது அடம் பிடிச்சி ஊரையே வர்ற அளவுக்கு கத்தி அடம் பிடிக்கிற நேரத்தில் ஆகட்டும், ஒரு குழந்தையினுடைய உண்மையான ஒரு நடிப்பை அந்த இடத்துல பிரதீக் சிவன் வந்து காட்டியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த படத்தை நான் சென்டிமெண்ட் விரும்பி அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க போய் பார்க்கலாம். முதல் நாற்பது நிமிடங்கள் கண்டிப்பாகவே இந்த படத்தை ஒரு எமோஷனல் பாண்டாவே கொண்டு போயிருப்பாங்க. நாமளே நம்மளை அறியாமல் அழுதுருவோம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு சென்டிமெண்ட்டும் வச்சுருப்பாங்க. இடைவேளைக்கு மேலே படத்தை எந்த அளவுக்கு நகர்த்தணும் அப்படின்னு சொல்லி இவங்களால முடியல. ஏன்னா ஒரு சின்ன கான்செப்டை வச்சு ரெண்டரை மணி நேரம் படத்தை இவங்களால எடுக்க முடியாதனால எல்லா சென்டிமெண்ட்டும் கொண்டு வந்துட்டாங்க. தாத்தா பாட்டி சென்டிமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, அண்ணா அக்கா சென்டிமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, அக்கா தம்பி சென்டிமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்தா ஒரு எமோஷனல் குளம்னு தான் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தாராளமாக போய் அந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வரலாம். குளிக்க தெரியாதவன் கம்முன்னு வெளியே நின்றுக்குங்க. உள்ளே போய் இறங்கிட்டிங்கன்னா அப்புறம் ஐயோ அம்மான்னு கத்துனாலும் நீங்கள் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் வெளியே வந்த பிறகு பாசமே இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் தயவு செஞ்சு பாசம் இருக்கிற ஆளுங்க மட்டும் படத்துக்கு போங்க. முக்கியமாக இந்த படத்தில் தாய் மாமனுக்கும் அக்கா பையனுக்கும் இருக்கிற அந்த பாசத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த பாசம் வந்து எப்படி அவங்க அப்பாவுக்கு, அந்த பையனோட அப்பாவுக்கு, இவரோட மச்சானுக்கு எப்படி அது வந்து பாதிப்பு கொடுக்குது அப்படிங்கிற நிலைமையும் சொல்லிடுறாங்க.
ஏன்னா தாய் மாமனுக்கும் பையனுக்கும் இருக்கிற பாசத்தை சொல்கிறவங்க இவங்களே அன்கோவாக இருப்பாங்க, இவங்களே ஒன்றுக்குள்ளே பாசமாக இருப்பாங்க, இவங்களே ஒன்றா படுத்து தூங்குவாங்க. அப்படிங்கும்போது அவங்க அப்பாவை மட்டும் அந்த அவங்க அப்பாவை பையன் கண்டுக்க மாட்டான். அந்த ஒரு நிலைமையில தான் இருக்கும். அப்பா அந்த அப்பாவனுடைய திங்கிங் எப்படி இருக்கும், அவங்க அப்பா தன்னுடைய பையனை நான் நல்லா வளர்க்கணும், இது என்னோட பையன், என் பையன் என்னால் வளர்ந்தா என் பையனை வந்து நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி தான் எந்த அப்பாவும் விரும்புவாங்க. ஆனால் இங்கே மாமன் தான் எல்லாம் பண்ணுறான், மாமன் தான் எல்லாம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை வரும்போது அந்த அப்பாக்களுடைய வருத்தம் இருக்கும்ல, அந்த வருத்தத்தையுமே இந்த படத்தில் அற்புதமாக காட்டியிருக்காங்க. என்னுடைய குழந்தை என் மேலே பாசமாக இருக்கணும், நான் குழந்தை மேலே பாசமாக இருக்கணும், அவளுடைய வளர்ச்சிக்கு நான் வந்து காரணமாக இருக்கணும், என்னால் தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய குழந்தையும் சொல்லணும், நான் வளர்ந்ததுக்கு காரணம் என் அப்பா தான் அப்படின்னு சொல்லி என் குழந்தைகள் சொல்லணும்னு அவங்க அப்பா நினைப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் எல்லாமே மாமா தான், மாமா மாமா அப்படின்னு சொல்கிறனால அவங்க அந்த அப்பாவனுடைய தவிப்பை வந்து அருமையாக வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க கடைசியில். இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கக்கூடியது தான். இந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு சீனுமே வந்து இயல்பாக நடக்கிற விஷயங்களாகவும் இருக்கும், மிகைப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஒவ்வொரு சில விஷயம் இயல்பை மீறி எடுத்திருப்பாங்க. அது அந்த படத்துக்காக ஒட்டி வெட்டப்பட்டதே தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னு தான் நாம் நினச்சிக்கணும். இயல்புக்கும் இவங்க இயல்புக்கும் இயல்பு இல்லாததுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நாம் புரிஞ்சிட்டாலே இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் நம்ம பார்க்கலாம். கடைசியாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த திரைப்படத்துக்கு எவ்வளோ ப்ரொடியூசர் டீம் கவலைப்படுவாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகு, அதை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் கோ ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அந்த தோ அந்த படத்தை நம்பி எத்தனை பேர் வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். அதனால் முடிஞ்சால் இந்த லீவில் எல்லாரும் போய் இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, சந்தோஷமாக அழுதுட்டு வாங்க. நன்றி. இந்த படத்தில் நான் தெரிவித்த கருத்துக்கள் அனைத்தும் எனது தனிப்பட்ட கருத்துக்களே தவிர வேறொன்றும் இல்லை. இந்த படத்தை பார்த்து உண்மையாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்றதையே முழுமையாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதுவரை வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. முக்கியமாக லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் மேலும் எங்களுக்கு நல்ல வீடியோக்களாக போடணும், உங்களுக்கு நல்ல வித்தியாசமான கண்டென்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.